Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுக்குமல்லி காஃபி. இந்த சுக்குமல்லி காஃபி ரொம்பவே ஆரோக்கியமானது. டீ காஃபிக்கு பதிலாக இதையே நீங்கள் எடுத்துக்கலாம். அது சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அதே மாதிரி சளி, சைனஸ் பிரச்சனை இருந்தால் விடுபடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னோடய ப்ரிப்பரேஷன். நான் எப்படி அரைப்பனோ வீட்டுக்கு அதே மாதிரி அதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து சுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் மிளகு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் தனியா வந்து இருபத்தஞ்சி கிராமும், மிளகு கருமிளகு ரெண்டு டீஸ்பூனும், ஏலக்காய் ஒரு பத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வாசனை அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா பன்னெண்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல சுக்குவை சின்ன சின்னதாக கொஞ்சம் தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் ட்ரை பேனில் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக எல்லாமே ஒன்று போல் வறுபடும். அதே மாதிரி கைவிடாமல் வறுக்கணும். நீங்கள் அதிகமாக குவான்டிட்டி எடுத்திங்கன்னா தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்த உடனே நீங்கள் தனியாவை கொஞ்சம் நசுக்கி பாருங்கள். அது நல்லா உடஞ்சிச்சின்னா நல்லா வறுத்தாச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறின உடனே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சுக்கு காப்பி போடும்போது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு எனக்கு மட்டும் போட போகிறேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் நீங்கள் இந்த பவுடரை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஒரு டம்ளர் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு நல்லா வற்றணும். அது நல்லா கொதித்து வாசனை நல்லா வரும். இந்த டைமில் நல்லா இறக்கிடுங்க. இறக்கிட்டு இதை வடிகட்டி இது சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பால் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது உங்கள் ஆப்ஷனல் தான். பால் சேர்க்காம அப்படியும் குடிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிதமான காரத்தோடையும் அந்த ஏலக்காய் சுக்கோட வாசனையோடையும் குடிக்கும்போது தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். சளி தொல்லையிலேருந்தும் விடுபடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.